நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துகிட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 650க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய வீடியோக்கள் இருக்குது. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது திருமண ஜாதகம்னு பார்க்குறீங்கல்ல, அதாவது என்னுடைய பையனுக்கு எப்போது திருமணம் ஆகும், எந்த திசையில் எந்த திசையில் வரன் அமையும், எவ்வளவு தூரத்தில் அமையும், சொந்தமாக அல்லது அந்நியமா, இது போன்ற கேள்விகள்லாம் நிறைய கேட்பாங்க. ஏதாவது அடையாளம் இருந்தாலும் சொல்லுங்கள், எந்த மாரி இருப்பாங்க, கூட பிறந்தவங்களுடைய அமைப்பு என்ன, இப்படிலாம் கேட்பாங்க. இதெல்லாம் எதற்காகனா, ஒரு வரன் வரும்போது அந்த மற்ற அமைப்பெல்லாம் ஓரளவுக்கு ஒத்து வந்ததுன்னா அந்த வரன் முடியக்கூடிய ஒரு தன்மையானது வரும். நம்மளே ஒரு அனுமானம் பண்ணிக்கிறதுக்காக பொருத்தம் இருந்தும், ஓ இந்த மாதிரி ஜோதிடர் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு பொருந்தி வருது, அப்போ இந்த இடம் வருவதற்கான வாய்ப்பானது இருக்கின்றது அப்படின்னு நம்ம தெரிந்து கொள்வதற்காக இந்த விஷயங்கள் எல்லாமே அவங்க கேட்பாங்க. அப்போ இதெல்லாம் எப்படி சார் நம்ம கண்டறிவது அப்படிங்கிறது தான் இந்த பதிவில். ஒருவேளை வெளிநாட்டு மாப்பிள்ளையா உள்நாட்டு மாப்பிள்ளையா, அல்லது அவருடைய தொழில் அமைப்பு என்ன, அவர் எப்படி சொந்த தொழில் செய்யக்கூடியவராக இருப்பாரா அல்லது வந்து வேலைக்கு செல்லக்கூடியவராக இருப்பாரா, நிறத்தினுடைய அமைப்பு என்ன, என்ன எது போன்ற, அது ஓரளவுக்கு மாநிறமாக இருப்பாரா அல்லது சிவப்பான நிறத்தில் இருப்பாரா, அல்லது அந்த பெண் மாநிறம் பெண்ணாக இருக்குமா அல்லது சிவப்பு நிறத்தில் உள்ள பெண்ணாக இருக்குமா. அப்போ வரனுடைய அமைப்பு எல்லாமே ஓரளவுக்கு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டால் அதன் அடிப்படையில் நம்ம ஓ இந்த அளவுக்கு கூட பிறந்தவங்க 2 பேர் இருக்குன்னு சொல்கிறாங்க, அப்போ இந்த வரன் வருவதற்கான அமைப்பானது இருக்கின்றதுங்கிற மாதிரி ஒரு தெளிவு நம்மளுக்கு கிடைப்பதற்காக இந்த பதிவை நம்ம பார்க்கலாங்க. பொதுவாகவே வரனை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு தூரத்தில் அமையும், இந்த தூரங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா வரும். அதில் அந்த உங்கள் பொண்ணோ அல்லது பையனோ அவருடைய ஜாதகத்தை நீங்கள் பாருங்கள். உங்கள் பொண் பையனுடைய ஜாதகத்தில் அந்த ஏழாம் இடம், ஏழாம் அதிபதி இருக்கார்ல, ஏழாம் அதிபதி எங்கே அமர்ந்திருக்காரு அப்படின்னு பாருங்கள். ஏழாம் அதிபதி எங்கே அமர்ந்திருக்காரு, ஏழாம் அதிபதி அவர் வந்து மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்காருன்னு வச்சுங்களேன். உதாரணத்துக்கு மூன்றாம் இடம்னா ரொம்ப தூரம் நகரக்கூடிய தன்மையானது வராது. அதாவது மூன்றாம் இடம் என்பது அருகாமை அப்படிங்கிற பாயிண்ட் வந்துடும். அப்போ மூன்றாம் இடம் அப்படிங்கிறப்ப வெகு தூரங்கிற பாயிண்ட்டுக்கு அங்கே வர வேண்டிய அவசியம் இல்லை. அதிகபட்சம் உங்களுடைய ஊருக்கு அருகாமையிலே மேக்சிமம் ஒரு 10, 15, 20 இந்த டிஸ்டன்ஸ்லேயே வருவதற்கான அமைப்பானது உண்டு என்று சொல்லலாங்க.
அதே போல் 9ஆம் இடம் அப்படின்னா கொஞ்சம் நீண்ட தூர அமைப்பாக வரும். நீண்ட தூரம் அப்படின்னு பார்க்கும்போது ஓரளவுக்கு 70-80 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸை தாண்டி வரக்கூடிய ஒரு தன்மையானது வரும் என்று சொல்லலாங்க. அதாவது 7 குடையவன் 9ஆம் இடத்துல, அதாவது பையனுடைய ஜாதகத்தில் 7ஆம் அதிபதி அல்லது பொண்ணோட ஜாதகத்தில் 7ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருந்தால் ரொம்ப அருகாமையில் இருக்கக்கூடிய அமைப்பு. 9ஆம் என்பது ஓரளவுக்கு நீண்ட தூர அமைப்பும். 12ஆம் இடமாக இருந்தால் வெளிநாட்டை நோக்கி செல்வதற்கான ஒரு அமைப்பும், அல்லது வெளி மாநிலத்தில் பணிபுரியக்கூடியவராக அல்லது வெளி மாநிலத்தில் பணிபுரியக்கூடிய பெண்ணாக அமைவதற்கான அமைப்பு உண்டு. அதே போல் வெளிநாடும் அதை குறிக்கும். வெளிநாடும் அதை குறிக்கும் அப்படின்னா 7ஆம் அதிபதியை மட்டும் நீங்கள் பார்க்க முடியாது. உங்கள் பெண்ணினுடைய ஜாதகத்தில் அல்லது பையனுடைய ஜாதகத்தில் 8, 12ஆம் இடம் சுபத்துவமாக இருக்கின்றதா? சுபத்துவம்னா என்ன சார் அப்படின்னா 8, 12ஆம் இடத்தோடு சுபகர்கள் எதுவும் தொடர்பு கொள்ளுதா? குருவின் பார்வை, சுக்கிரனுடைய இருப்பு அல்லது ஒரு தனித்த புதனுடைய இருப்பு, இது போன்று ஏதேனும் அங்கே தொடர்பு கொண்டிருக்கின்றதா 8, 12ஆம் இடம் அப்படின்னா உங்கள் பெண்ணுடைய ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருந்து 7 கூடியவனும் 12ஆம் இடத்துல அமரும் போது வெளிநாட்டை நோக்கி செல்வதற்கான அமைப்பானது வருகின்றது. அப்போ இதுதான் டிஸ்டன்ஸான அமைப்பாக வரும். இதில் சொந்த பந்தங்கிற பாயிண்ட் உண்டு சார். இப்போ நான் சொந்த பந்தத்தெலாம் பார்க்கல, 7ஆம் இடம் பாருங்கள். 7ஆம் இடம் 7, 8ஆம் இடங்களில் எந்த ரூபத்திலையும் பாவகிரக தொடர்பு இல்லாமல் இருந்தால், பாவகிரக தொடர்பு இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக சொந்த பந்தத்தில் அமையும். ராசி லக்னத்திற்கு 7ஆம் இடத்தோடு புதன் தொடர்பு கொண்டால் மாமன் வழிகளில் சொந்தத்திலே அமையும். மாமன் வழிகள் சொந்தம்னா டைரக்ட் மாமன் வழிகள் சொந்தமாக இருக்கலாம், அல்லது மாமன் முறை உள்ளவராக உள்ளவருடைய பையனாக அல்லது பொண்ணாக இருக்கக்கூடிய தன்மையானது உண்டு. ராசி லக்னத்திற்கு 7ஆம் இடத்தோடு புதன் தொடர்பு கொள்வது, 7ஆம் இடத்திலே புதன் இருப்பது அல்லது புதன் அந்த இடத்தை பார்ப்பது, இது போன்ற அமைப்பு இருந்ததுன்னா மாமன் வழி சொந்தத்தில் அமையக்கூடிய தன்மை உண்டு. 7ஆம் இடத்தோடு 8ஆம் இடத்தோடு பாவகிரகம் தொடர்பு கொண்டால், பாவகிரகம் தொடர்பு கொள்ளுதுன்னா என்னன்னா சனி, செவ்வாய், ராகு, கேது இது போன்ற கிரகங்கள் தொடர்பு கொண்டா 99% அந்நியத்தில் அமைவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குங்க. அந்நியம் தான். அந்நியம்னா தெரியாதவங்க, அறியாதவங்க, அது போன்ற அமைப்பில் இதில் உங்களுடைய கேஸ்ட்டுக்கு இணையான வேற கேஸ்ட்டு கூட அமையும். உங்கள் ஜாதிக்கு இணையான உங்கள் ஜாதி தான். அதே போல் சில பேர் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த ஜாதியிலையும் பொண்ணு கொடுக்குறோம், அதேமாரி பொண்ணு எடுக்கிறோம் அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல. அப்போ அந்தமாரி அமைப்பில் உள்ள கேஸ்ட் கூட அமையும். 7ஆம் இடத்தோடு பாவகரம் தொடர்பு கொண்டால், பெரும்பாலும் 7ஆம் இடத்தோடு பாவகரம் தொடர்பு கொண்டால் உங்களுடைய ஜாதியிலே பார்ப்பதற்கு உங்களுக்கு ஈக்குவலான மற்ற ஜாதிகள்லாம் இருக்காங்கல்ல, அந்த மாரி கூட நீங்கள் பார்க்கலாம். அந்த மாரி பார்க்கும்போது விரைவில் செட் ஆகக்கூடிய ஒரு தன்மையானது ஏற்படும் என்று சொல்லலாங்க. அப்போ இந்த அமைப்பெல்லாம் இருக்காங்கிறத நீங்கள் பார்க்கணும். 7ஆம் இடத்துல குரு அமர்ந்து ஒரு சனி பார்க்கின்றார் அப்படின்னா 7ஆம் இடத்துல சுபகரம் அமர்ந்திருக்கு சார், ஆனாலும் ஒரு பாவகரமும் அங்கே தொடர்பு கொள்ளுது. அல்லது 7ஆம் இடத்துல குரு அமர்ந்து சனி அமர்ந்திருக்காரு, இப்போ எப்படி சார் நாங்கள் பார்க்கிறது? அப்போ சுபகரமும் இருக்குது பாவகரமும் இருக்குது அப்படின்னா சொந்தம்தான், ஆனால் தூரத்து சொந்தங்கிற பாயிண்ட் வந்துடும். அவங்களுடைய ஆல்ரெடி அவங்களோட உறவு நிலைகள் எதுவுமே இருக்காது, ஆனால் இவங்க சொந்தக்காரங்க தான், ஆனால் தூரத்து சொந்தம் தான். திருமணத்திற்கு பிறகுதான் அந்த சொந்த பந்தம் வலுவடையுது அப்படிங்கிற பாயிண்ட் வரும். அப்போ 7ஆம் இடத்தோடு சுபகரம் மட்டும் தொடர்பு கொண்டா ஓரளவுக்கு நெருங்கிய சொந்தத்திலே வந்துடுவாங்க.
அல்லது பாவகிரகம் தொடர்பு கொள்ளும்போது சொந்த பந்தம் தான், ஆனால் கொஞ்சம் தூரத்து சொந்தம் அப்படிங்கிற பாயிண்ட் வரும். 7ஆம் இடம். அப்போ இந்த அமைப்பெல்லாம் நீங்கள் பெரும்பாலும் உங்கள் பெண்ணினுடைய ஜாதகத்தில் பையனுடைய ஜாதகத்தில் 8, 12ஆம் இடம் சுபத்துவமாக இருந்தால் அது போன்ற அமைப்பில் உள்ள வரனை பார்ப்பதே சிறந்தது. இவங்க ஏதாவது வெளிநாடு வெளிமாநில நகரக்கூடிய தன்மையில் இருக்குன்னா அது போன்ற ஜாதகத்தை பார்ப்பது சிறந்தது. ஒரு பையனுடைய ஜாதகம் வெளிநாட்டிலே தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கின்றது. ஒரு பெண்ணினுடைய ஜாதகம் இந்தியாவில் தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கின்றது. இந்த இரண்டு ஜாதகத்தையும் இணைக்கக்கூடாது. ஏன்னா அவர் வெளிநாட்டிலே இருக்கிறவர் தான். அப்போ இந்த இடத்துல மன வாழ்க்கை என்ன ஆகும்? அப்போ இந்த இடத்துல நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். அப்படிங்கிறப்ப ஒருவர் தொடர்ந்து வெளிநாட்டிலே இருக்கணும், அல்லது ஒரு பெண் வெளிநாட்டிலே இருக்கார், பையன் இங்கேயே இருக்கணுங்கிற அமைப்பு வருது. அப்போ இது போன்ற அமைப்பு இருந்தால் அந்த ஜாதகத்தை இணைக்கக்கூடாது அப்படிங்கிற பாயிண்ட் வருங்க. அப்போ சொந்தம் அது வெளிநாடா உள்நாடா? அதே மாதிரி தொழில் செய்கிறார்ல, அது என்ன மாதிரி சார் தொழில் செய்கிறது? இப்போ 7ஆம் அதிபதி எங்கே இருக்காருன்னு பாருங்கள். அவருடைய இந்த உங்கள் பெண்ணினுடைய ஜாதகத்தில் அல்லது பையனுடைய ஜாதகத்தில் 7ஆம் அதிபதி 10ஆம் இட ஜீவனத்தோடு தொடர்பு கொள்றாரா? கண்டிப்பாக வேலை, அதாவது சம்பாதிப்பாங்க. அந்த சம்பாதிக்கக்கூடிய தன்மை, அந்த சம்பாதிப்பாங்க தான், ரைட்டு தான். 7 கூடயும் 10ஆம் இடம் ஜீவனம் ஏறுறாரு, அல்லது 7ஆம் அதிபதி 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்றாரு. 7ஆம் அதிபதி 10ஆம் இடத்தை பார்த்தாலும் சரி, 7ஆம் அதிபதி 10ஆம் இடத்தை பார்த்தாலும், 7ஆம் அதிபதி 10ல் இருந்தாலும், 7ஆம் அதிபதி 10 கூடியவனுடன் இணைந்திருந்தாலும், அல்லது 10ஆம் அதிபதி 7ஆம் அதிபதியை தொடர்பு கொண்டாலும், எந்த ரூபத்திலும் 7, 10 தொடர்பு கொள்ளுதா அப்படின்னு பாருங்க. அப்படின்னா அவங்க ஜீவனம் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய தன்மையானது உண்டு என்று சொல்லலாங்க. அப்போ இந்த அமைப்பில் உங்களுக்கு வரக்கூடிய மனைவி ஒன்று சம்பாதிக்கக்கூடியவரோ அல்லது கணவர் சம்பாதிக்கக்கூடிய கணவர், நல்ல சம்பாதிக்கக்கூடிய கணவராக இருக்கக்கூடிய தன்மையானது வருகின்றது. இந்த இடத்துல உங்களுடைய 7ஆம் அதிபதி பலமாக இருக்காரான்னு பாருங்க. ஓரளவுக்கு பலவீனமாக இருந்தால், 7ஆம் அதிபதி 10ஆம் இடம் தான் ஏறி இருக்காரு, ஆனாலும் சற்று பலம் குறைவாக தான் இருக்கார். ஒரு சனி ராகு கேது இது போன்ற ஏதோ ஒரு பாவகரத்து தொடர்பில் இருக்காருன்னா வேலைக்கு செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். இல்லை சார், எனக்கு 7ஆம் இடமும் பலமாக இருக்குது, 7ஆம் அதிபதியும் பலமாக இருக்கார், களத்திரக்காரகன் சுக்கிரனும் பலமாக இருக்காருன்னா கண்டிப்பாக அவர் சொந்த தொழில் இது பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அமைப்பாக அல்லது வருங்காலங்களில் பெரிய பிஸ்னஸ் அமைப்பில் கொண்டு போய் ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மையை கொடுத்துரும். இது தசையும் நம்மளுக்கு பார்க்கணும். அப்போ இதையும் நீங்கள் பாருங்கள். 7ஆம் அதிபதி ஓரளவுக்கு பரவாயில்லை, அப்போ ஏதோ ஜீவனம் பண்ணுறாரு, ஏதோ ஜீவனம் பண்ணுறாரு, எப்படி ஜீவனம் பண்ணுவார்? அவர் ஏதோ வேலைக்கு போய் சம்பாரிச்சிட்டு இருக்காரு. 7ஆம் இடமும் சுபத்துவமாக இருக்கின்றது, 7ஆம் அதிபதி நன்றாக இருக்கின்றார், களத்திரக்காரன் நன்றாக இருக்கின்றார் அப்படின்னா அந்த அதாவது உங்களுக்கு வரக்கூடிய துணை அவர் வந்து அல்லது மனைவி அவங்க எது நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்ல பிஸ்னஸ் பண்ணக்கூடிய தன்மையில் இருக்காங்க அப்படிங்கிற பாயிண்ட் வந்துடும்.
அப்போ இந்த விஷயங்களை நீங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அதே போல் கூட பிறந்தவங்க அமைப்பு நம்ம பார்ப்போம். இது ஓரளவுக்கு நம்மளுக்கு தெரியும். ஏன்னா 7 குடையன் கிரகங்கள் எத்தனை கிரகங்களோடு சேர்ந்துருக்கு அப்படிங்கிறத பாருங்க. ஏழாம் அதிபதி எந்த நிலையிலும் தனித்து எந்த விதமான கிரகத்தோட தொடர்பு இல்லாமல் இருந்ததுன்னா அவங்க தனியான அமைப்பாக இருப்பாங்க. அந்த பெண் வந்து தனி பெண், ஒரு பெண்ணாக இருக்கும் அல்லது ஒரு பையனாக இருக்கக்கூடிய தன்மையாது வரும் என்று சொல்லலாம். ஏழாம் அதிபதி அல்லது இவர் வந்து ஏழு குடைவன் மற்ற ஏதோ ஒரு கிரகங்களுடைய தொடர்பில் இருக்குன்னா அப்படி கண்டிப்பாக அங்கே கூட பிறந்தவனுடைய அமைப்பானது வருகின்றது என்று பாயிண்ட் வரும். இதில் இன்னொன்று இது அமைப்பு உண்டு. ஏழாம் உங்களுடைய ஜாதகத்தில், அதாவது உங்கள் பெண்ணோ அல்லது பையனுடைய ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி மூன்றாம் வீட்டோடு சம்பந்தம் பண்ணுறாரா, அதாவது ஏழாம் அதிபதி மூன்றாம் வீட்டோடு, ஏழாம் அதிபதி அதாவது மூன்றாம் வீட்டோடு சம்பந்தப்படுறாரா அப்படிங்கிறது பார்க்கணும். ஏழாம் வீட்டிற்கு உங்களுடைய இப்போ உதாரணத்திற்கு இப்படி சொன்னால் உங்களுக்கு புரியும். இப்போ வந்து ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் வந்து கன்னி லக்னம்னு வச்சுங்களேன். ஏழாம் இடம் எது? அதான் அந்த பெண்ணுக்கு களத்திர ஸ்தானம், அதாவது கணவன் ஸ்தானம். அந்த ஏழாம் வீட்டிற்கு சகோதர ஸ்தானம் எது? ஏழாம் வீட்டிற்கு மூன்றாம் இடம். அப்போ அவருக்கு சகோதரன், இளைய சகோதரன் மூன்றாம் இடம். ஏழாம் வீட்டிற்கு 11ன்னா மூத்த சகோதரன். இந்த இடத்தோட பாவகரம் எது தொடர்பு கொள்ளாமல் இருக்கான்னு பாருங்க. ஏழாம் வீட்டிற்கு மூன்றாம் இடம்னா ஒன்பதாம் இடங்க. ஏழாம் வீட்டிற்கு 11ஆம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடங்க. அப்போ இந்த இடத்தோட பாவகரம் தொடர்பு கொள்ளலை அல்லது வேறு ஏதாவது சுபகரம் தொடர்பு கொள்ளலைன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அல்லது அந்த பொண்ணுக்கு கூட பிறந்தவங்க இருக்கக்கூடிய தன்மையானது வரும். அது இந்த கிரகத்தினுடைய அமைப்பை வைத்து நம்ம எத்தனை பேர் இருக்காங்க, 2 பேர் 3 பேர், இது போன்ற விஷயங்களையும் சொல்லலாம். அப்போ இது எல்லாமே அதேமாரி பொண்ணு வந்து நல்லா சிவப்பு நிறமான உள்ள பொண்ணாக இருக்குமா அல்லது மாநிறமாக இருப்பாங்களா? அதேமாதிரி பையன் எப்படிங்க அழகாக இருப்பாரா? ஏழாம் இடத்தோடு சுபகரம் தொடர்பு கொண்டா பையன் அழகாக இருப்பாருங்க. குரு குரு தொடர்பு கொள்ளும்போது ஆன்மீக கொஞ்சம் நல்லா அதிகப்படியான ஒரு பக்தி அமைப்பு உள்ளவங்களாக இருப்பாங்க. பெண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி. ஏழாம் இடத்தோடு சனி தொடர்பு கொள்ளும்போது சற்று அந்த தெய்வ பக்தியினுடைய தன்மையானது சற்று குறைவாக. இதில் ஏழாம் இடத்தோடு சனியும் தொடர்பு கொண்டு குருவும் தொடர்பு கொண்டாலும் தெய்வ பக்தி ரொம்ப அதிகமாக இருக்கும். சனி மட்டும் தொடர்பு கொண்டிருக்கின்றார், மற்ற சுபர்கள் எதுவுமே தொடர்பு கொள்ளலைன்னா ஓரளவுக்கு சாமி கும்பிடக்கூடிய தன்மையானது வரும். ஏழாம் இடத்தோடு கேதுலாம் தொடர்பு கொண்டால் ரொம்ப ஆன்மீக பக்தி உள்ளவங்களாக இருப்பாங்க. அப்போ இது போன்ற அமைப்பெல்லாம் இருக்காங்கிறது நீங்கள் பார்க்கணும். இது வந்து அவங்களுடைய அமைப்பு. அதே போல் சிவப்பு நிறமாக இருப்பாங்கன்னா ஏழாம் இடத்தோடு சுபகரம் தொடர்பு கொண்டாலே ஓரளவுக்கு சிவப்பு நிறமாக இருப்பாங்க. சனி செவ்வாய் ராகு கேது இது போன்ற கிரகம் தொடர்பு மாநிறமாக இருக்கக்கூடிய அமைப்பானது வரும். அதாவது அந்த அவங்க ஆனால் அழகாக இருக்கக்கூடிய தன்மைனா ஏழாம் இடத்தோடு எந்த ரூபத்திலையும் பாவகரங்கள் தொடர்பு கொண்டுடுச்சுன்னா அந்த அழகுத்தன்மை வந்து சற்று குறைவாக தான் இருக்கும். இவங்க பார்ப்பாங்க, இல்லை இந்த பொண்ணு அழகாக இல்லை, அடுத்த பொண்ணு பாருங்க, அடுத்த பொண்ணு பாருங்க. இவருடைய ஜாதகத்தில் என்ன அமைப்பு இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். இவருடைய ஜாதகத்தில் ஏழாம் இடத்தோடு பாவகரம் தொடர்பு கொண்டா இவருக்கு வரக்கூடிய பொண்ணு எல்லாமே சுமாரான பொண்ணாக தான் இருக்கும். அதை அவர் ஏற்றுக்க வேண்டியதுதான். அதேமாதிரி இந்த பெண்ணினுடைய ஜாதகத்தில் ஏழாம் இடம் ஏதோ ஒரு ரூபத்தில் பாவகர தொடர்பு இருக்குன்னா வரக்கூடிய மாப்பிள்ளை எல்லாமே ஓரளவுக்கு சுமாரான அழகு உள்ளவர் தான் இருப்பார். அப்போ இது பேர் இல்லை அடுத்த அடுத்து அடுத்துன்னு பார்த்துட்டு இருந்தால் அப்படின்னு நேரங்காலங்கிறது நம்மளுக்கு தாமதமாகிட்டே போயிட்டு இருக்குங்க. அப்போ இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அதுமாதிரி தொழில் அமைப்பு, வேலை அமைப்பு, இது போன்று அந்த வரன் அமையக்கூடிய தசை தான் நம்ம சொல்லிவிட்டோம். தொழில், கூட பிறந்தவங்க அமைப்பு சொல்லிவிட்டோம். இதில் சொந்த பந்தமாக அந்நியமான்னு சொல்லும்போது இன்னொரு பாயிண்ட் இருக்குது. 7 கூடிய 4ஆம் இடம் போகும்போது தாய் வழி சொந்தங்கள் அல்லது தாய் வழி மூலமான சொந்தங்கள் மூலமாக கூட வரும். 7 கூடிய 9ஆம் இடம் ஏறும்போது அல்லது 9ஆம் வீட்டோடு தொடர்பு கொள்ளும்போது தந்தை வழி சொந்த அமைப்பானது வருகின்றது அப்படிங்கிற பாயிண்ட் ஒன்றுங்க. 7ஆம் இடத்தோடு எந்த ரூபத்திலையும் பாவகரம் தொடர்பு கொண்டால் பெரும்பாலும் சொந்த பந்தங்கிறது கிடையாது. தாய் வழி சொந்தமாக தகப்பனாருடைய சொந்தமா அப்படிங்கிறதையே நீங்கள் 7 கூடிய 4ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்றாரா, 7 கூடிய 9ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்றாரா, இது போன்ற விஷயங்களை வைத்தும் நாம் பார்க்கலாம். அதே மாதிரி 7ஆம் இடம் 7ஆம் வீட்டிற்கு 4ஆம் இடம், அதாவது அவங்க வீட்டுக்கு அருகாமையுள்ள அந்த அடையாளங்கள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் நீங்கள் பார்க்கிறது 7ஆம் வீட்டிற்கு 4ஆம் இடம். அப்போ 7ஆம் வீட்டிற்கு 4ஆம் இடத்தோடு சுபகிரக தொடர்பு கொள்ளுது, எந்த கிரகம் தொடர்பு கொள்ளுதுன்னு பாருங்கள். குருலாம் தொடர்பு கொள்ளும் போது ஏதோ பக்கத்தில் ஒரு முக்கியமான புகழ்பெற்ற ஸ்தலங்கள் எதுவும் இருக்கும், ஆன்மீக ஸ்தலங்கள் இருக்கலாம். 7ஆம் இடத்தோடு 7ஆம் வீட்டிற்கு 4ஆம் இடத்துல கேது இருக்கும்போது அப்போ அந்த இடத்துல வந்து விநாயகர் கோயில் அருகாமையில் இருக்கிறதுக்கான அமைப்பு இருக்குது. அந்த இடத்துல ஒரு சந்திரன் தொடர்பு கொண்டு மாரியம்மன் கோவில் அல்லது அதற்கு அருகாமையில் நீர்நிலைகள் இருப்பதற்கான வாய்ப்புகள், இது போன்ற விஷயங்கள்லாம் நம்ம சீர்தூக்கி பார்க்கணுங்க. அப்போ 7ஆம் வீட்டிற்கு 4ஆம் இடம்னா வரக்கூடிய கணவருக்கு 4 அவருடைய வீடு, அல்லது 7ஆம் வீட்டுக்குன்னா வரக்கூடிய மனைவிக்கோட வீடு. அப்போ இதெல்லாம் வச்சு நம்ம அந்த அடையாளத்தை பார்க்கலாம். இதெல்லாமே வரன் ஆரம்பிக்கக்கூடிய தசை இதெல்லாமே இருக்குங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய Kadavul Anugraham சேனலில் பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கும் பயன்படுத்தி ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.